வணக்கம் நண்பர்களே, நம்ம I for Invest சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்க பணத்தை உங்களுக்காக உழைக்க வைக்கணும்னு ஆசையா? பணவீக்கத்தை தாண்டி உங்க சேமிப்பை வளர்க்கணுமா? அதுக்கு ஒரு சிறந்த வழிதான் பங்குச்சந்தை முதலீடு. ஆனா நிறைய பேருக்கு பங்குச்சந்தைனா என்ன, அதுல எப்படி முதலீடு பண்றது, ரிஸ்க் அதிகமா இருக்குமே அப்படின்னு பல கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கும். கவலையே படாதீங்க. இந்த வீடியோல பங்குச் சந்தைனா என்னன்னு ரொம்ப எளிமையா புரிஞ்சிக்க போறோம். அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி உங்க முதல் முதலீட்டை ஆரம்பிக்கிறதுன்னு படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, முதல்ல பங்குச் சந்தைனா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இது ஒரு பெரிய சந்தை மாதிரி தாங்க. நம்ம ஊர்ல காய்கறி சந்தை இருக்கு இல்லையா? அங்க காய்கறிகளை வாங்குவோம், விற்போம். அதே மாதிரி பங்குச் சந்தையில பெரிய பெரிய கம்பெனிகளோட பங்குகளை, ஷேர்ஸ் வாங்கலாம், விற்கலாம். இப்போ நீங்க கேட்கலாம், கம்பெனிங்க எதுக்கு பங்குகளை விற்கணும்? அவங்க தங்களோட தொழிலை வளர்க்க, புதுசா ஏதாவது ஆரம்பிக்க பணம் தேவைப்படும் இல்லையா? அந்த பணத்தை நம்மள மாதிரி பொதுமக்கள் கிட்ட இருந்து வாங்குறதுக்கு அவங்க பங்குகளை வெளியிடுவாங்க. நாம ஒரு கம்பெனியோட பங்கை வாங்கும்போது நாம அந்த கம்பெனியில ஒரு சின்ன பங்குக்கு உரிமையாளர், ஷேர் ஹோல்டர் ஆகிறோம். இந்த பங்குகளோட விலை எப்படி மாறுது? சிம்பிள், தேவை, டெமாண்டு அதிகமா இருந்தா விலை ஏறும், தேவை கம்மியா இருந்தா விலை இறங்கும். கம்பெனியோட லாபம், செயல்பாடு, பொருளாதாரம் மாதிரியான பல விஷயங்கள் இந்த விலையை மாத்தும். இந்தியால NSE, National Stock Exchange, BSE, Bombay Stock Exchange ரெண்டு முக்கிய பங்குச் சந்தைகள் இருக்கு. ஏன் முதலீடு செய்ய வேண்டும்? எதுக்கு பங்குச் சந்தையில முதலீடு பண்ணணும்? முக்கியமா பணவீக்கத்தை, இன்ஃப்ளேஷன் தாண்டி நம்ம பணம் வளரணும்னா இது ஒரு நல்ல வழி. சும்மா வங்கியில பணத்தை வச்சிருந்தா பணத்தோட மதிப்பு காலப்போக்குல குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா நல்ல நிறுவனங்கள்ல நீண்ட காலத்துக்கு முதலீடு செய்யும்போது நல்ல வருமானம் பார்க்க வாய்ப்புகள் அதிகம். உங்க நீண்ட கால இலக்குகளை, விடுமுறை, வீடு கட்டுறது அடைய இது உதவும். முதலீடு செய்வது எப்படி? இப்போ முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். எப்படி முதலீட்டை ஆரம்பிக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். படி 1, உங்க இலக்கு என்ன? Set your goals. முதல்ல நீங்க எதுக்காக முதலீடு பண்றீங்க, எவ்வளவு காலம் முதலீடு செய்ய போறீங்க, எவ்வளவு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கீங்கன்னு முடிவு பண்ணுங்க. படி 2, கத்துக்கோங்க. Gain knowledge. பங்குச் சந்தை பத்தி கொஞ்சம் படிங்க. அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய ஆன்லைன்ல கத்துக்கலாம். படி 3, பான் கார்டு, பேன் கார்டு. முதலீடு செய்ய பான் கார்டு கண்டிப்பா தேவை. இல்லைன்னா அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. படி 4, டிமேட் மற்றும் ட்ரேடிங் கணக்கு. டிமேட் மற்றும் ட்ரேடிங் கணக்கு. பங்குகளை வாங்கி வைக்க டிமேட் கணக்கும், வாங்க விற்க ட்ரேடிங் கணக்கும் தேவை. இதை வங்கிகள்லயோ அல்லது ஜீரோடா, அப்ஸ்டாக்ஸ், ஏஞ்சல் ஒன் மாதிரி பங்கு தரகர்கள், ஸ்டாக் புரோக்கர்ஸ் கிட்டயோ ஆன்லைன்லயே ஈஸியா திறக்கலாம். ஆதார், பான், வங்கி கணக்கு விவரங்கள் தேவைப்படும். தேர்ந்தெடுங்க. நல்ல சேவை கொடுக்கிற புரோக்கரா பார்த்து தேர்ந்தெடுங்க. படி 6, வங்கி கணக்கை இணைங்க. Link bank account. உங்க வங்கி கணக்கிலிருந்து ட்ரேடிங் கணக்குக்கு பணம் போடவும் எடுக்கவும் இதை இணைக்கணும். படி 7, முதல் முதலீடு. Start investing. உங்க ட்ரேடிங் கணக்குக்கு பணம் போடுங்க. நல்ல கம்பெனியா ஆராய்ச்சி பண்ணி உங்க முதல் பங்கை வாங்குங்க. வாங்குன பங்குகள் உங்க டிமேட் கணக்குக்கு வந்துடும். படி 8, பல்வகைப்படுத்துதல், டைவர்சிஃபை. எல்லா பணத்தையும் ஒரே பங்குல போடாதீங்க. பிரிச்சு பல பங்குகள்ல முதலீடு பண்ணுங்க. இது ரிஸ்க குறைக்கும். படி 9, நீண்ட கால பார்வை, லாங் டேர்ம் வியூ. பங்குச் சந்தை ஏறும், இறங்கும், பயந்துடாதீங்க. பொறுமையா நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணுங்க. படி 10, கவனிச்சுட்டே இருங்க, மானிட்டர். உங்க முதலீடுகளை அப்பப்போ கவனிங்க. கம்பெனி எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. முக்கிய குறிப்புகள் அண்ட் டிஸ்க்ளைமர். ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. பங்குச் சந்தை முதலீடுகள்ல ரிஸ்க் இருக்கு. உங்க பணத்தை இழக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால நல்லா ஆராய்ச்சி, ரீசர்ச் பண்ணிட்டு முதலீடு பண்ணுங்க. யாரோ சொன்னாங்க, டிப்ஸ் கொடுத்தாங்கன்னு பணத்தை போடாதீங்க. ஆரம்பத்துல சின்ன தொகையில ஆரம்பிங்க. சந்தேகம் இருந்தா நிதி ஆலோசகர்கிட்ட கேளுங்க. ரொம்ப முக்கியம், பொறுமையா இருங்க. ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஓகே நண்பர்களே, பங்குச் சந்தைனா என்ன, எப்படி முதலீடு ஆரம்பிக்கிறதுன்னு உங்களுக்கு இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இது ஒரு சிறந்த கருவி. ஆனா சரியா கத்துக்கிட்டு பொறுமையா பயன்படுத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க முதலீடு செய்ய தயாரா? உங்களுக்கு வேற என்ன சந்தேகங்கள் இருக்கு? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.